குட்டீஸ் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? ஸ்நாக்ஸ் என்ன சொன்னா? சிற்றுண்டி தின்பண்டம். எல்லாரும் சத்தான தின்பண்டம் வச்சுருக்கீங்களா? யார் யார் என்ன சத்தான தின்பண்டம் வச்சுருக்கீங்கன்னு பார்க்கலாமா? நீங்கள் சாப்பிடுங்க, மிஸ் வந்து கேட்குறேன், சாப்பிட்டுட்டுருங்க. மகி என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸு சாப்பிடுங்க. பிரணீதா என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கு சாப்பிடுங்க. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க? கௌசிக் வந்து கேக் சாப்பிட்றாங்க, சாப்பிடுங்க. குகன் என்ன சாப்பிட்றீங்க?
பருப்பி.
பருப்பி சாப்பிடுங்க. நஸ்தா என்ன சாப்பிட்றீங்க?
பழம் அப்பா வாங்கிட்டு வந்தாங்க.
மாதுளம்பழம். வெரி குட், சாப்பிடுங்க. அப்பா வாங்கிட்டு வந்தாங்களா? நவனிதா மாதுளம்பழம் சாப்பிட்டீங்களா? Very good. Magilan என்ன சாப்பிட்றீங்க?
கள்ளப்பருப்பி.
கடலை பருப்பி. வெரி குட், சாப்பிடுங்க. வெற்றி என்ன சாப்பிட்றீங்க?
பிசாடு.
பிஸ்கெட்டு சாப்பிடுங்க. யாசிக் என்ன சாப்பிட்றீங்க?
கல்லுண்டு.
கடல உருண்டை. Very good. அன்சிக் என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸு சாப்பிடுங்க. இளையா என்ன சாப்பிட்றீங்க? இளையா வந்து எள்ளுருண்டை கடலை உருண்டை. வெரி குட், சாப்பிடுங்க. யோகேஷ் என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கு சாப்பிடுங்க. ஸ்ரீஜா என்ன சாப்பிட்றீங்க? சாப்பிடுங்க. சுசாந்த் என்ன சாப்பிட்றீங்க?
வேர்கலை.
வேர்க்கடலை. Very good. யாசிகாவும் வேர்க்கடலை. Very good. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க? சதன்யா வந்து பொட்டுக்கடலையும் நாட்டு சர்க்கரையும். வெரி குட், சாப்பிடுங்க. நவனிதா என்ன சாப்பிட்றீங்க?
மிச்சர.
தவனிதா மிச்சர் சாப்பிட்றாங்க. Very good. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க? அர்ச்சிதா சிப்ஸு சாப்பிடுங்க. யாஸ்மின் என்ன சாப்பிட்றீங்க? மிச்சரு சாப்பிடுங்க. ஆருத்ரா என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸு. நித்யா என்ன சாப்பிட்றீங்க?
முடுக்கு வேர்கலையும்.
முறுக்கும் கடலை பருப்பியும். Very good. Darshika என்ன சாப்பிட்றீங்க?
முடுக்கு.
சாப்பிடுங்க. வருண் என்ன சாப்பிட்றீங்க? வருண் வந்து கிழங்கு வேக வச்ச கிழங்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. குச்சி கிழங்கு இருக்குல்ல, மரவள்ளி கிழங்கு வேக வச்சது. வெரி குட். வருண் எடுத்து சாப்பிடுங்க. தீக்ஷிகா என்ன சாப்பிட்றீங்க?
ஏற்கலை.
வேர்க்கடலை. Very good. Desika என்ன சாப்பிட்றீங்க? பாசிப்பருப்பு முறுக்கு. Very good. Pranika என்ன சாப்பிட்றீங்க? வேர்க்கடலை சாப்பிடுங்க. மது என்ன சாப்பிட்றீங்க? பாசிப்பருப்பு. வெரி குட், சாப்பிடுங்க. ஹர்ஷன் என்ன சாப்பிட்றீங்க? ஹர்ஷன் தட்டுவடை சாப்பிட்றீங்க, சாப்பிடுங்க. சித்து என்ன சாப்பிட்றீங்க?
ஏற்கலை.
வேர்க்கடலை. யுதர்சன் என்ன சாப்பிட்றீங்க? யுதர்சன் பச்சை பட்டாணி சாப்பிட்றீங்க, சாப்பிடுங்க. மகி சாப்பிடுங்க. Very good. எல்லாருமே வந்து சத்தான தின்பண்டம் தான் வாங்கி சாப்பிட்ணும். இந்த சிப்ஸு சாப்பிட்றவங்க, முறுக்கு மிச்சர் சாப்பிட்றவங்களாம் டெய்லி அதே சாப்பிடக்கூடாது. பிஸ்கெட்லாம் சாப்பிடக்கூடாது, சரியா? வேர்க்கடலை, எள்ளுருண்டை, கடலை பருப்பி, முளை கட்டிய தானியங்கள் அவங்க வருண் தான் டெய்லி சத்தானதை கொண்டு வராங்க. இன்றைக்கி பாருங்கள், கிழங்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது மாதிரி நீங்களும் சத்தான தின்பண்டமாக எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்ணும், சரியா? வெரி குட், சாப்பிடுங்க.